குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
மழைக்காலங்களில் அடையார் ரிவர் உடச்சி தண்ணி உள்ளே வந்துடுது. நகருக்குள்ளே வர்ற தண்ணி வெளியேறுவதற்கு கால்வாய் இல்லை. கரண்ட் இல்லாமல், மின்சாரம் இல்லாமல் மிகவும் அவதிக்குள்ளாகி வருடா வருடம் இதுவே பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று நாளை கரையை கடக்க உள்ளது. இதன் எதிரொலியாக சென்னை முழுவதும் விட்டுவிட்டு மழை பெய்து வருவதால் பல்வேறு இடங்களில் நீர் தேங்கி நிற்கிறது. மெட்ரோ பணிகள் நடைபெறுவதன் காரணமாக கோயம்பேடு சந்தைக்கு செல்லும் சாலை முழுவதும் மழைநீர் தேங்கி இருப்பதால் வாகன ஓட்டிகளும் பாதசாரிகளும் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். முக்கிய சாலைகளில் வாகனங்களை நிறுத்த முடியாததால் சந்தைக்கு வரும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துள்ளது. இதனிடையே சென்னையை அடுத்த தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட வரதராஜபுரம், எருமையூர் ஆகிய பகுதிகளில் வெள்ள பாதிப்புகள் ஏற்படாதவாறு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னைக்கு அருகே உள்ள தாம்பரத்தில் இருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் வரதராஜபுரம் மற்றும் எருமையூர் என்கின்ற இரண்டு கிராமங்கள் அமைந்துள்ளது. இந்த பகுதிகளில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். வரதராஜபுரம், எருமையூர் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெள்ள பாதிப்பால் ஒவ்வொரு ஆண்டும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் வரதராஜபுரம் மற்றும் எருமையூர் குடியிருப்பாளர்கள் சங்கத்தினர் சென்னை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் பேசும்போது, ஒவ்வொரு ஆண்டு பெய்து வரும் கனமழையால் இந்த கிராம மக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகி வருகின்றனர். மழைக்காலங்களில் அடையாறு ஆற்று பகுதி உடைந்து தங்கள் கிராமங்களில் மழைநீர் புகுந்து விடுகிறது. இதனால் அடையாறு ஆற்றில் வெள்ளப்பெருக்கத்தை தடுக்க கான்கிரீட் சுவர்கள் கட்ட வேண்டும். கிஷ்கிந்தா முதல் தாம்பரம் சாலை வரை மழைநீர் கால்வாய்களை உருவாக்கி அடையாறு ஆற்றுக்குள் பாதுகாப்பு தண்ணீர் செல்வதை உறுதி செய்ய வேண்டும். பல ஆண்டுகளாக இருந்து வரும் குடியிருப்புகளை வெள்ளத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். மேலும் புதிதாக உருவாக்கப்படுகிற மனைப்பிரிவில் புதைந்து போன இயற்கையான நீர்வழித்தடங்களை மீண்டும் செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று தமிழக அரசிடம் கேட்டுக்கொண்டனர்.
வணக்கம். வணக்கம். நாங்கள் வரதராஜபுரம் வில்லேஜில் இருந்து வந்து எங்களுடைய குறைகளை உங்களிடம் சொல்லி அதை அரசாங்கத்திடம் கொண்டு சேர்ப்பதற்காக வந்திருக்கிறோம். எங்கள் வரதராஜபுரம் வில்லேஜில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, மழைக்காலங்களில் அடையார் ரிவர் உடச்சி தண்ணி உள்ளே வந்துடுது. ஸோ அந்த ஆறு உடைக்காமல் இருப்பதற்காக ரீடைன்ட் வால், காங்கிரீட் வால் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கட்டியிருக்காங்க. பேலன்ஸையும் கட்டி தரணும் ஒன்று. ரெண்டாவது வந்து நகருக்குள்ளே வர்ற தண்ணி வெளியேறுவதற்கு கால்வாய் இல்லை. நானூறு அடி ரோடு கீழே முறையாக தண்ணீர் வடிவதற்கு தேவையான கல்வெட்டு அமைத்து தண்ணி போவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். ரெண்டு. மூன்றாவதாக, வரதராஜபுரம் வில்லேஜில் இப்போது புதிதாக அமைக்கப்பட்ட லேஅவுட்டில் பழைய ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த கால்வாய்களை மூடிவிட்டதால் இனி கால்வாயில் தண்ணி போகாமல் அந்த நகரில் மேலும் தண்ணி அதிகமாகி நகர் மூழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதனால் அந்த லேஅவுட்டில் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த அந்த கால்வாய்களை மீண்டும் சரி செய்து கொடுத்து அந்த கால்வாயில் உள்ள தண்ணி கிஷ்கிந்தா தாம்பரம் மெயின் ரோடு வழியாக நானூறு அடி ரோடை தாண்டி போவதற்கு வழி செய்து கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் வரதராஜபுரம் வில்லேஜில் மீண்டும் தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் நாங்கள் சந்தோஷமாக வாழ முடியும். தண்ணீர் வந்தால் வடிவதற்கு குறைந்தது ஏழு நாட்கள் ஆகிவிடுகிறது. மொத்த மக்களும் ஏழு நாட்களும் குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல், கரண்ட் இல்லாமல், மின்சாரம் இல்லாமல் மிகவும் அவதிக்குள்ளாகி வருடா வருடம் இதுவே பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் வரதராஜபுரம் மக்கள் அனைவரும் நன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் தயவுசெய்து எங்களுடைய இந்த நாலு கோரிக்கையும் அரசாங்கத்திடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.